Hello friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான நம்ம திரும்பி திரும்பி நம்ம செய்ய தோன்ற பர் அரிசி பருப்பு சாதம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நம்ம அந்த சாதம் செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு கிலோ அளவு சாப்பாட்டு அரிசி. இதை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு கால் மணி நேரம் நம்ம அரிசி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருவோம். நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இது ஊறட்டும். அதுக்கு நம்ம வந்து அரிசி பருப்பு சாதத்துக்கு நம்ம இப்போ பருப்பு வேக போட்டுக்குவோம். இந்த ஒரு கிலோ அரிசிக்கு முந்நூறு கிராம் அளவு பருப்பு எடுத்துக்குவோம். துவரம்பருப்பு முந்நூறு கிராம் அளவு இதை வந்து துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. நம்ம இரநூத்தம்பது கிராமும் போடலாம் ஒரு கிலோவுக்கு. நம்ம முந்நூறு கிராம் போட்டால் இன்னும் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு மூணு நாலு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம வந்து இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்குவோம். இந்த பாத்திரம் தான் இப்போ வந்து ரீசனாக நான் வாங்கினேன். இது ஒரு முந்நூற்றம்பது ரூபா தான் இது. சரி, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதிலேயே நம்ம வந்து சமைக்கலான்னு இதில் தான் நான் சமைச்சேன். நல்ல ஒரு நல்ல கனமாக நல்ல ஒரு சூப்பராகவே இருந்துச்சு கு குவாலிட்டி. முந்நூற்றம்பது ரூபா தான் இது. இதுக்கு இப்போ வந்து நம்ம ஒரு ஐம்பது எம்எல் வந்து நம்ம ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்குவோம். பட்டை கிராம்பு போட்டு நம்ம இதை வந்து வெடிக்க விட்டுக்குவோம். நாலஞ்சு பட்டை துண்டு, நாலஞ்சு கிராம்பு, ஒரு நாலஞ்சு ஏலக்காய், ஒரு நூறு கிராம் அளவு வெங்காயம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வதக்கி எடுத்துக்குவோம், வதக்குவோம். ஒரு நம்மளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் வந்து இது ஏன்னா நம்ம பருப்பு சாதங்கிறனால கொஞ்சம் காரம் வந்து நம்ம மிளகாய் பொடி இதெல்லாம் சேர்க்குறது கிடையாதுனால நம்ம வந்து ஒரு ஏழு எட்டு நான் பச்சை மிளகாய் போட்டுக்கிட்டேன். இது வந்து ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிராம் அளவு, அரை கிலோ அளவு தக்காளி இருக்கும். அதை பொடிசாக கட் பண்ணி வச்சு போட்டாச்சு. அடுத்தது ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டாச்சு. நல்லா மல்லி ஒரு கைப்பிடி, புதினா ஒரு கைப்பிடி அதையும் போட்டாச்சு. இது எல்லாமே நல்லா வேகட்டும். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வேகணும் இது. நம்ம நெய் இருந்தால் நெய்யும் நம்ம ஊற்றலாம். இதுக்கு வந்து நான் ஒரு ஐம்பது கிராம் வந்து இஞ்சியும் ஐம்பது கிராம் பூண்டும் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் போட்டாச்சு. ஒரு நாலு பட்டை துண்டு, ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு நாலு மூணு ஏலக்காய் அதையும் சேர்த்து வச்சு இஞ்சி பூண்டோடு அதையும் சேர்த்து அரைச்சி போட்டாச்சு. நம்ம இது நல்லா வதங்கட்டும். நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு மூடி ஒரு சாரி ஒரு தேங்காய் எடுத்து பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் ஊற்றியாச்சு. ஒரு கிலோவுக்கு வந்து ரெண்டு கிலோ ரெண்டு படி அளவு தண்ணி ஒரு கிலோ படியால் அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்குவோம். அதையும் ஊற்றியாச்சு. தேவைக்கேற்ப கல் உப்பு போட்டுக்குவோம், அதையும் போட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு டைம் நல்லா கலக்கி விட்டுக்குவோம். அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். இது வந்து நல்லா கொதி வரட்டும்.
அரிசியை நல்லா வந்து ஒரு கால் மணி நேரம் அளவு நான் ஊற வச்சுருந்தேன். நம்மளுக்கு அரிசி நம்ம ஊற வைக்கிறதுனால நம்மளுக்கு சீக்கிரமும் நல்லா வெந்து வந்துடும். அரிசி நல்லா பொலிவாகவும் இருக்கும், நம்மளுக்கு சீக்கிரமும் வெந்து வந்துடும். சாப்பாடு சாப்பிட்றதுக்கும் நல்லா பொடிசாகவும் தெரியும். அதனால தான் அந்த அரிசியை நீங்கள் ஊற வைக்கிறது. நம்மளுக்கு கேஸும் மிச்சமாகும், நம்ம சீக்கிரம் வந்து ஊற வைக்கிறனால. அரிசியும் போட்டாச்சு. போட்டு ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். அப்படியே நம்ம வந்து இதை மூடி வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம பருப்பு எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். இதே பருப்பை வந்து ஒரு அஞ்சு ஆறு விசில் நல்லா விட்டுக்கோங்க. பருப்பே இருக்கக்கூடாது, நம்மளுக்கு நல்லா மை மையாக கரைஞ்சிடணும். அப்போ தான் இந்த அருப்பு அரிசி பருப்பு சாதத்துக்கு டேஸ்ட்டே சூப்பராகவே இருக்கும். எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து பருப்பு வந்து கிடக்கவே கூடாது. நல்லா அரை ப வேக்காடு நம்மளுக்கு வெந்து வந்துருச்சு. நல்லா அரிசி வந்து அரை வேக்காடு நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வரணும். தம் போடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி இது மாதிரி வெந்து வந்தோன்னே நம்ம வந்து அந்த வேக வச்சுருந்த பருப்பை சேர்த்துக்குவோம். அந்த பருப்பு எல்லாத்தையுமே கொட்டியாச்சு. நம்ம இன்னுமே தான் கொஞ்சம் நல்லா நம்ம வந்து கிண்டி விடணும். இல்லைன்னா நம்மளுக்கு வந்து பருப்பு போகிறனால நம்மளுக்கு வந்து அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. அதனால கைவிடாமல் கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கிண்டி விடணும். இதே மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது பசங்களுக்கு நம்ம லஞ்சு பாக்ஸுக்கு நம்ம இது மாதிரி குக்கர்லேயும் செய்யலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குக்கர்லேயும் ரொம்ப டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைய ஆறு மாதத்து குழந்தையிலேருந்து இந்த சாதம் ஊட்டலாம். அதுகளுக்கு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான் இது. பாருங்கள், நல்லாவே வெந்து வந்துருச்சு. எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி அப்படியே கம கமன்னு ஒரே ஒரு நல்ல ஒரு வாடையும் அவ்வளோ ஒரு சூப்பராகவே டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுக்கு இந்த கத்திரிக்காய் சட்னி, முட்டை கிரேவி, இதுக்கு காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பரான சுவையான அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் மறக்காமல் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.